மிகவும் சுவையாக இருக்கிறது. சட்னியோட வெங்காயம் எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மாங்காயில சட்னி செய்ய போறோம். எனது காணொளியை பார்த்து வரும் ஒருவர் தனக்கு மாங்காய் சட்னி செய்து காட்ட சொல்லி கேட்டிருக்கிறார். அவரின் விருப்பத்துக்கு இணங்க இன்று மாங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, தாளிதத்திற்கான கருவேப்பிலை, வெட்டிய வெங்காயம், பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், கடுகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, மாங்காய், தேங்காய்ப்பூ, தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு தண்ணி. முதல்ல நாங்கள் வெட்டி வைத்த மாங்காயை போட்டு போட்டு ஒரு அடி அடித்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் அடிச்சிருக்கிறோம், ஆனால் ஃபுல்லாக அடிபடாது. அப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு இதை அடித்துக்கொள்வோம். கொஞ்சமாக அடித்து கொண்டு வருவோம். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த பருவத்தில் இதோட பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு அடிக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் நான் ரெண்டு மட்டும் போட்டுக்கொள்ளுகிறேன். உரைப்பை பார்த்து பிறகு செய்யலாம். கருவேப்பிலையும் சேர்த்து அடித்துக்கொள்ளும். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இந்த பருவத்துக்கு அரைத்து எடுத்திருக்கிறோம். இப்போ இதுக்குள்ள தேங்காய் பூவை சேர்ப்போம். தேங்காய் பூவை சேர்த்து நன்ற பட்டாக அடிக்க வேண்டும். தேங்காய் பூவுடன் தண்ணீரும் சிறிதளவு சேர்த்து அடித்துக்கொள்வோம். இப்போ பார்ப்போம் எப்படி பட்டாக வந்திருக்குன்னு சொல்லி. பாருங்க, இவ்வளவு அழகாக தேங்காய் பூ எல்லாம் நல்லா அடிபட்டு வரணும். சட்னி என்றாலே நல்லா அடிபட்டு இருக்க வேணும். இப்போ உப்பை நான் இனித்தான் சேர்க்க போறேன். என்னடா உப்பை போட்டு அடித்தால் அதன் சுவை மாறுபடும். எனவே உப்பை போட்டு அடிக்காமல் கடைசியாக சேர்ப்போம். சிறிதளவு உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்கள். போட்டு கரண்டியாலே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இது ஒரு சட்டியில் எடுப்போம்.
நாங்கள் நல்ல பட்டாக அரைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். அழகாக தேங்காய் பூ எல்லாம் தடக்குப்படாமல் நல்ல பட்டாக இருக்கிறது. இப்போ இதுக்கு தாளிப்பம் வாங்க. தேங்காய் எண்ணெயில் தாளித்தால் சுவை அதிகம் என்று நான் வழமையாக எனது காணொளிகளில் சொல்லிக்கொண்டே வருகிறேன். தேங்காய் எண்ணெய், தேங்காய் பூவில் நாங்கள் அடித்த சம்பல், அதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெயை போட்டால் வாசனை அதிகமாகவும் சுவை அதிகமாகவும் இருக்கும். உரநிலையில் இருப்பதனால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். சாதாரணமாக தாளித்து சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையை கையாலே பித்து போட்டால் கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் நான் ஒன்றாகவே போடுகிறேன். கடுகு முக்கியம், பெருஞ்சீரகம் முக்கியம், ரெண்டையும் சேர்த்துக்கொள்ளும். வாசனை அந்த மாதிரி இருக்கு. நல்லா வதங்கி வரட்டும், அப்பொழுதுதான் சுவை அதிகமாக இருக்கும். தாளிதம் எல்லோருமே செய்வீர்கள், ஆனால் தேங்காய் எண்ணெயில் தாளிதம் செய்வது தனி வாசனையும் சுவையும் அதிகமாக இருக்கும். போதும், இந்த அளவுக்கு தாளித்தாலே போதும். பாருங்கோ, நான் அடுப்பை அணைக்க போகிறேன். கடுகெல்லாம் வெடித்து விட்டது. இதனை எப்படி அழகாக பரிமாறலாம் என்று பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் இது அழகாக பரிமாறி வச்சிருக்கிறோம். சில பேர் வந்து இதுக்கு பழப்புளி விடினம் மாங்காய்க்கு. நீங்கள் மாங்காய் நல்ல பழ நல்ல புளியுள்ள மாங்காய் எடுத்தீங்கன்னா பழப்புளி தேவையில்லை. பழப்புளி விட்டீங்கன்னா அந்த மாங்காய் இந்த சுவை இல்லாமல் போயிடும். எனக்கு நல்ல புளிப்பான மாங்காய் எண்ணெய் கிடைச்சிருக்கு. எனவே தான் நான் இன்றைக்கு மாங்காய் சட்னி செய்து காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு முறைக்கு மாங்காய் சம்பல் எப்படி செய்யலாம் என்பதை காட்டுகிறேன். பல்வேறு விதமாக மாங்காயில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காணொலியில் வேறு வேறு வித்தியாசமான செய்முறையோடு நான் உங்களை சந்திப்பேன். இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது.
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஒரு முறை நீங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துவிட்டு கொமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கிறது என்று. உங்களது நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.